விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற மரம் வந்து நெல்லிக்காய் மரம். இந்த நெல்லிக்காய் மரம் வந்து நாங்கள் விதை மூலியமாக தான் முளைக்க போட்டு நட்டுனோம். இந்த நெல்லிக்காய் மரம் வந்து 6 வருஷம் ஆச்சு. இது வந்து ஒட்டுக்கன்று கிடையாது, விதை. அதாவது கடையில் இருக்கக்கூடிய நெல்லிக்காய், கடையில் வாங்கி நெல்லிக்காயை சாப்பிட்டு கீழே போட்டு முளைக்க வைத்து பராமரித்த நெல்லிக்காய் மரம் தான் இது. வந்து 6வது வருஷம்தான் இது வந்து காய்கள் வர தொடங்கிறது. இப்போ நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், கொத்து கொத்தாக காய்ச்சி கீழே விழுந்து கிடக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த மரம் வந்து 6வது வருஷம் காய்க்க ஆரம்பித்ததுலேருந்து குறைஞ்சது ஒரு 40 வருஷம் 50 வருஷத்துக்கு காய்க்கும். இது வந்து நாட்டு ரகம், அதாவது விதை மூலியமாக உற்பத்தி செய்யப்பட்டது. அதனால் இது முதல் வருஷமே இவ்வளோ காய் காய்ச்சிருக்கு. இனி வருங்காலங்களில் இதை விட அதிகமாக காய் காய்க்கும். இது வந்து சேல்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா புளிப்பாக இருக்கிறதுனால யாரும் வாங்க மாட்டாங்க. இது போக வீட்டு தேவைகள், ஊறுகாய் தேவைகள், ஜூஸ் போடுற பர்பஸுக்கு தான் அதிகமாக பயன்படுகிறது. இந்த மரம் என்பது முதல் 5 வருடங்களுக்கு காய்க்கவில்லை. 6வது வருஷம் இதுதான் முத முத காய்க்க ஆரம்பிச்சது. நீங்கள் பார்த்தா தெரியும், இதில் பிஞ்சு, காய், பூ எல்லாமே இருக்குது. வருஷத்தில் 2 தடவை இது வந்து காய்க்கும், 2 சீசன் இது வந்து. இப்போ இது வந்து கீழே வந்து ஒட்டுக்கன்றுனா கீழேயே காய்ச்சிரும். இது வந்து விதைக்கட்டுனால ஸ்டெம்பு வந்து நேராக வளர்ந்து குறைஞ்சது ஒரு 15லேருந்து 20 அடி உயரத்தில் இருக்குது. அது போக வந்து கீழே வந்து கவாத்து செய்து விட்டோம். அதனால் இந்த மரம் வந்து பெருசாகிருச்சு. பெருசானாலும் இதோட க்ரோத் அதிகமாக இருக்குது, ஈல்டும் அதிகமாக இருக்குது. கீழேயே விட்டோம் அப்படின்னா சுற்றி படர்ந்து நிலத்தை அதிகமாக அடைச்சிக்கிறோம். அதனால் அதை வந்து கவாத்து பண்ணோம். ஆனால் இந்த மரம் என்பது ஹைட் வந்து மேக்ஸிமம் 40 அடி உயரம் வரைக்கும் போகும். இப்போ இது இருக்கிறது வந்து ஒரு 15லேருந்து 20 அடி உயரத்துக்கு இருக்குது. ஸ்டெம்பில் இதோட தடிமன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா தடிமண்ணாகவே இருக்கும். இதுக்கு உரம் பராமரிப்பு நாங்கள் எதுவுமே செய்கிறது கிடையாது. நார்மலாக ஒரு 20 நாள் 30 நாளைக்கு இருக்க தண்ணி பாயும். அதிகபட்சம் ஒரு மாதத்துக்கு ஒரு தண்ணி விட்டாலே போதுமானது. இது வந்து கரிசல் பகுதி மண் தான், கரிசல் மண் தான். இதே இது செம்மண் அப்படின்னா கொஞ்சம் மாறுபடும். அதாவது ஈல்டு வர்றதும் ஒரு வருஷத்துக்கு முன்னே வர வாய்ப்பு இருக்குது. தண்ணீர் வந்து அதிகமாக தேவைப்படும். இது வந்து கரிசல்னால தண்ணீர் அதிகமாக தேவைப்படவில்லை. இங்கே வந்து ஒரு 100 மரத்துக்கு மேலே நான் பயிரிட்டிருக்கேன். ஆனால் இது வந்து ஒரு 5வது வருஷத்துலேருந்து பூக்கள், 5வது வருஷம் பூக்கள் வந்துச்சு. ஆனால் பழங்கள் ஃப்ரூட்ஸ் வரல. இது 6வது வருஷம் ஃப்ரூட்ஸு பூக்களும் வந்துச்சு அதிகமாக, பழங்களும் அதிகமாக வந்துச்சு. ஆனால் சைஸ் வந்து மீடியமாக தான் இருக்குது. நாங்கள் வந்து எந்த உரமுமே கொடுக்கல இது வரைக்கும். அதாவது ஆட்டு உரம், இது இயற்கை உரம் எதுவுமே கொடுக்கல, பூச்சிக்கொல்லி மருந்து எதுவுமே கொடுக்கல. நேச்சுரலாக அது வந்திருக்கு. அதனால் இது சைஸ் வந்து சிறுசாக இருக்கான்னு தெரியல. இது ஃப்யூச்சரில் வந்து இயற்கை உரங்கள் இல்லை மருந்துகள்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாகும். ஆனால் நேச்சுரலாக இருக்கிறது தான் பெஸ்ட்டு என்னை பொறுத்தவரை. இது வந்து மருத்துவ குணம் கொண்ட ஒரு மரம் தான். நெல்லிக்காய் என்பது வைட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால புத்துணர்ச்சி தரக்கூடியது.
நிறையா பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. ஆகவே அனைவரும் வீட்டிலையோ இல்லை தோட்டத்துலேயோ அட்லீஸ்ட் ஒரு மரம்னாச்சும் இதை வந்து வளர்த்து மக்கள் பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். நான் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். பேசுகிறது வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு தமிழ் லாங்குவேஜில் பேசியிருக்கேன். பட் இதை விட தெளிவாக பேசுகிறதுக்கு வருங்காலத்தில் முயற்சிக்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்து வீடியோ பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது போக வந்து நெல்லிக்காய் பற்றி சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒட்டுக்கன்று என்பது சீக்கிரமாக வச்சு ஒரு வருஷத்துலேயே வந்துடும். ஆனால் அதோட லைஃப் வந்து 30 வருஷம் தான். நீங்கள் நாட்டுக்கன்று அப்படின்னா அதோட லைஃப் 40 to 50 60 வருஷம் வரைக்கும் வரும். ஆனால் நாட்டுக்கன்றவே நீங்கள் வளருங்க. ஒட்டுக்கன்று என்பது காற்றடிச்சா கீழே ஒடிஞ்சிரும். நாட்டுக்கன்று என்பது ஒடியாது. அவ்வளோதாங்க. Thank you. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you.